பலருக்கும் தெரிஞ்ச பிரபலமான தமிழ் நடிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகவலானது வெளியாகியிருக்கு. அதோட உருக்கமான ஒரு ஆடியோ பதிவையும் அவர் வெளியிட்டிருக்காரு. யார் அந்த நடிகர், என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ் சினிமாவில் வில்லனாக நிறைய படங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க நடிகர் தான் பொன்னம்பலம். 1988இல் வந்த கலியுகம் அப்படிங்கிற படம் மூலமாக தான் இவர் நடிகராக அறிமுகமானார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த்னு பல முன்னணி நடிகர்கள் கூட ஏகப்பட்ட படங்கள் பார்த்திங்கன்னா இவர் நடிச்சிருக்காரு. இது இல்லாமல் ரியாலிட்டி ஷோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கமல் தொகுத்து வழங்கி மிகப்பெரிய ஹிட்டான பிக் பாஸ், அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவர் கலந்துக்கிட்டார். 2011க்கு அப்புறம் இவரை படங்களில் பார்க்க முடியல. இதுக்கு அடுத்து தான் 2018இல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். இவர் கடந்த 2020இல் சிறுநீரக பிரச்சனையின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் வீடு திரும்பினார். இந்த நிலையில் திரும்பவும் பார்த்திங்கன்னா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னையில் இருக்க தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொன்னம்பலம் உருக்கமாக ஒரு ஆடியோவையும் வெளியிட்டிருக்காரு. அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மீண்டும் சிறுநீரக தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுட்டு வரேன். என்னோடய உடல்நிலை சீராக இன்னும் 2 மாதம் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. தனுஷ், கமல், ரவிமோகன், சிம்புன்னு எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றி. எனக்காக எல்லாரும் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் உருக்கமாக பேசியிருக்காரு. கண்டிப்பாக இவருக்காக நம்ம வேண்டிப்போம். கூடிய சீக்கிரமே உடல்நிலை சரியாகி வீட்டுக்கு அவர் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிப்போம்.